Briyani. Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி kothamalli பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அது kothamalli கால் கட்டை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் சோயா சங்க், வெறுமனே கொத்தமல்லியாக போட வேண்டாம்னு கூட சோயா சங்க். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், briyani எல்லாம் மசாலா பொருட்கள், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, briyani மசாலா வீட்டில் அரைச்சது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் 2 கப்பு பாஸ்மதி ரைஸு எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. பட்டை, லவங்கம் அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து வெந்து முடித்த பிறகு இந்த இலையை நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக பசங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பண்ணிடலாங்க. புதினா இருந்தால் புதினாவும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட புதினா இல்லை. இப்போ வந்து இது எல்லாமே வந்து வதங்கட்டும். லேசாக வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பார்ப்போம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி வதக்குற ப்ராசஸ் ரொம்ப முக்கியங்க. அப்புறம் தக்காளி நல்லா பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாச்சு. அதே போல் தக்காளியும் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியும் மசிஞ்சு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, என்ன வெஜிடபிளோ அது சேர்த்துக்கோங்க. நான் சோயா சங்க் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுதோட அதுவும் சேர்ந்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி.
kothamalli போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா briyani மசாலா ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், briyani மசாலா வதங்கிட்டு இருக்கு. இப்போது இதோட kothamalli சேர்த்து லைட்டாக வறுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே அது வதங்கி வந்துடும். நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 கப் எடுத்தோம். அதுக்கு 3 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். அந்த அளவு போதுங்க. இப்போது அடுத்த உப்பும் சேர்த்துட்டேன். இப்போது குக்கரை மூடி நம்ம வேக வச்சிடலாம். வெந்த பிறகு பார்க்கலாம். kothamalli briyani ரெடி ஆகிடுது. kothamalli briyani ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உதிரி உதிரியாக நல்லா briyani ரெடி ஆகிடுது. உடைக்காமல் மெதுவாக கிளறி எடுக்கணும். briyani briyani.